நாமினேஷனுக்கு வந்த 13 போட்டியாளர்கள் பழைய போட்டியாளர்களுக்கு பதிலாக பலியாடா சிக்கின 5 டம்மி பீஸ்கள். ஸோ யார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் நல்லா இருக்கோ இல்லையோ அதை பார்த்துட்டு தூங்கினா தான் தூக்கமே வருது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒவ்வொரு வருஷமுமே விடாமல் 100 நாள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இப்போது இந்த பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பித்து ஒரு மாதம் முடிஞ்ச நிலையில் மற்ற சீசன்களை விடவும் சுவாரஸ்யம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் எப்படி விளையாடுறாங்க, யார் என்ன பேசுகிறாங்க, யார் எப்படிப்பட்டவங்க அவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஷோவை பார்த்துட்டு வராங்க ரசிகர்கள். ஸோ அந்த வகையில் 21 போட்டியாளர்கள் இருந்த நிலையில் நேற்று பார்த்தீங்கன்னா சுனிதா வந்துட்டு வெளியேறி பிக் பாஸ் வீட்டை விட்டு போயிட்டாங்க. அண்ட் சுனிதாவினுடைய விளையாட்டு நல்லா இருந்தாலுமே மக்களினுடைய ஓட்டு கம்மியாக கிடைச்சதுனால அவங்க வெளியேறிட்டாங்க. ஸோ அந்த வகையில் மீதம் இருக்கிற 20 போட்டியாளர்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாமினேஷனுக்கு 13 போட்டியாளர்கள் வந்திருக்கிறாங்க. அதில் Soundarya, Jeffrey, Deepak, Jacqueline, Ranjith, Darshika, Sathya, Sachana, Raanav, Sivakumar, Varshini, Manjari, Riya. So இந்த மாதிரி மொத்தமாக 13 போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதனால் பழைய போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப புதுசாக போன போட்டியாளர்களில் நிறைய பேர் மிச்சர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்கள 2 பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதன்படி வர்ஷினி அண்ட் ராணவ் தான் இந்த வாரம் வெளியேற போகிறதா வாய்ப்புகள் தெரியுது. அண்ட் இதுக்கு இடையில இந்த வாரம் ஆண்கள் டீமுக்கு யாரை அனுப்புறது அப்படிங்கிற மாதிரியான பஞ்சாயத்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதில் வைல்ட் கார்டு என்ட்ரிஸை வந்துட்டு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரியா பேசினப்போ ஆல்ரெடி இவ்வளோ நாள் அங்கே இருந்த ஜாக்லினே பார்த்தீங்கன்னா ஆண்கள் அணிக்கு போயிட்டு சமாளிக்க முடியாமல் திணறினாங்க. இதில் இந்த வீக் நாங்கள் நாமினேஷனில் வேறு இருக்கோம். ஸோ நாங்கள் அங்கே போனால் நாங்கள் இருக்கிறோமா இல்லையாங்கிறதே மக்களுக்கு தெரியாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்துட்டு சண்டை போட்டதில் ஒரு வழியாக அன்ஷிதாவை பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீமுக்கு வந்துட்டு அனுப்பிட்டாங்க. ஸோ அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு பாய்ஸ் டீமில் போயிட்டு என்னென்ன சண்டைகள் பஞ்சாயத்துகள் எல்லாமே இழுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அன்ஷிதா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அர்ணவ் ரெண்டாவது வாரம் வெளியேற்றப்பட்டார். ஸோ அர்ணவ் போன அடுத்த வாரத்திலேயே அன்ஷிதா தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தர்ஷா வந்துட்டு எவிக்ட் ஆனாங்க. ஸோ அதுக்கு அடுத்த வீக் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா தான் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்மில் இருந்துச்சு. பட் அந்த வீக் நோ எவிக்ஷன் அப்படிங்கிறதுனாலையும் தப்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வெளியிருந்த அந்த நெகட்டிவான பெயர்கள் எல்லாமே மறைந்து இப்போ நிறைய பாசிட்டிவிட்டியை வந்துட்டு அன்ஷிதா வந்துட்டு இப்போ இந்த பிக் பாஸ் மூலியமாக சம்பாதிச்சுக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சுனிதா எவிக்ட் ஆகி போகும்போது கூட பயங்கரமாக அழுதுருப்பாங்க. அன்றைக்கி நைட்டு பூராவே பார்த்தீங்கன்னா தூங்காமல் அழுதுகிட்டே இருந்திருப்பாங்க. அண்ட் அதே போல் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதில் விடாப்பிடியாக நின்று கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த ப்ராப்ளத்தில் வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா எதிர் டீம்லேருந்து அவங்க சண்டைக்கு சமாதானத்துக்கு வர பட்சத்தில் வந்துட்டு அதையுமே ரொம்ப இழுத்தடிக்காமல் கன்வின்ஸும் ஆயிடுறாங்க. ஸோ இதனால் அன்ஷிதாவினுடைய கேரக்டர் ஒரு ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் இவங்க எவிக்ட் ஆகணும், ஸோ இந்த மாதிரி மக்களோட வெறுப்பை சம்பாதிச்ச ஒரு போட்டியாளர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்களுடைய ஆதரவு பெற்ற போட்டியாளராக மாறிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஓட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்துட்டு இப்போ அன்ஷிதாவுக்கு ஓட்ஸ் எல்லாமே விழுது. ஸோ எனிவே இந்த 13 பேரில் யார் இந்த வீக் வெளியேறுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்து கணிப்பை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.